ICICI bank சமீபத்தில் அவங்களோட minimum average balance அப்படிங்கிறத ஐம்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இது யாருக்காக அப்படின்னு பார்க்கும்போது புதுசா அவங்களுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ற வாடிக்கையாளர்களுக்கு தான் இந்த ரூல்ஸ் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. சமீப காலத்துல State Bank of India, Canara Bank, Punjab National Bank இவங்க எல்லாருமே அவங்களோட மினிமம் பேலன்ஸை ஜீரோ அப்படின்னு கன்வெர்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது இவங்க பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு பணத்தை மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது எல்லாராலையும் ரொம்ப வரவேற்கப்படுற சூழ்நிலையில தான் ஐசிஐசிஐ பேங்க் இப்படி ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல இந்தியாவில இருக்கிற வெவ்வேறு பேங்க்ஸ்ல மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா எவ்வளவு மெயின்டைன் பண்ண சொல்றாங்க, அதுக்கான பெனால்டிஸ் என்னவா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல HDFC bank. HDFC பேங்கோட மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா என்ன மெயின்டைன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்பன்ல இருக்கக்கூடிய, அதாவது மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்ல இருக்கக்கூடிய பிரான்ச்சஸ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் அவங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் ரூபாவாவது அந்த அக்கௌண்ட்ல பிக்சட் டெபாசிட் ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது அர்பன் பிரான்ச்சஸ்க்கு. இதுவே நம்ம கொஞ்சம் செமி அர்பன் பகுதிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மினிமம் பேலன்ஸா ஐயாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா பிக்சட் டெபாசிட்ல ஒரு வருஷம் அப்படிங்கிற டென்யூர்ல ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க. அடுத்தபடியா கிராமப்புறங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும், அது இல்லை அப்படிங்கும் பட்சத்துல குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாவாவது ஒரு வருஷத்துக்கான டென்யூர்ல பிக்சட் டெபாசிட்ல இருக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க. இது இல்ல ஒருத்தங்க இதை மெயின்டைன் பண்ணல அப்படிங்கும் பட்சத்துல அவங்களுக்கு பெனால்ட்டியா என்ன போடுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறு percentage of shortfall amount. Shortfall அமௌண்ட்னா என்ன அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸா அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ண சொல்றாங்க அப்படின்னு வச்சுப்போம். ஆனா நீங்க இருபத்தஞ்சாயிரம் தான் மெயின்டைன் பண்றீங்க. ஸோ மிச்சம் உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஷார்ட் ஃபாலா இருக்கு. இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபாயில இருந்து உங்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் என்ன அமௌண்ட் வருதோ அதை பெனால்ட்டியா போடுவாங்க, அதை நீங்க கட்டியாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அறநூறு ரூபாய் அப்படிங்கிறத லிமிட்டா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு தொகையில எது குறைவான தொகையா இருக்கோ அதை தான் அவங்க பெனால்ட்டியா போடுவாங்க. இதுதான் HDFC பேங்க்ல இருக்கிற நடைமுறை. அடுத்தது Kotak மஹேந்திரா பேங்க். இந்த பேங்கோட மினிமம் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவங்க பத்தாயிரம் ரூபாய் அவங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல கட்டாயம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு அவங்க வாடிக்கையாளர்களை வலியுறுத்துறாங்க. ஒருவேளை அக்கௌண்ட்ல பத்தாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா ஷார்ட் ஃபால் ஆகுற அமௌண்ட்டுக்கு ஆறு பர்சன்டேஜ் இவங்க சார்ஜ் பண்றாங்க. அது இல்லை அப்படின்னா ஐநூறு ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்ல எது குறைவான அமௌண்ட்டோ அதை பெனால்ட்டியா எடுத்துப்பாங்க. அடுத்தது யெஸ் பேங்க். எஸ் பேங்கோட S Pro Plus savings account அப்படி இல்லைன்னா எஸ் எஸ்என் சேவிங்ஸ் அக்கௌண்ட், இந்த அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு மினிமம் பேலன்ஸா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே எஸ் ப்ரோ மேக்ஸ் சேவிங்ஸ் அக்கௌண்டா இருந்தது அப்படின்னா அவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மினிமம் பேலன்ஸா மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. ஸோ இந்த மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன மாதிரியான சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றீங்க, எந்த சிட்டில இருக்கக்கூடிய பிரான்ச்ல நீங்க ஓபன் பண்ணிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து அது மாறுபடும். ஸோ நீங்க வச்சிருக்கிற அக்கௌண்ட்டுக்கு இது என்ன கிரைட்டீரியா அப்படிங்கிறத கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மேஜர் பேங்க்ஸான எஸ்பிஐ, கனரா பேங்க் இவங்க எல்லாமே அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் மெயின்டைன் பண்றதுக்கான அனுமதி கொடுத்திருக்காங்க. ஸோ நீங்க இந்த பேங்க்ஸ்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா மினிமம் பேலன்ஸை பத்தி கவலைப்பட தேவையில்லை.